தமிழ் புத்தாண்டு பலன் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ரிஷபராசியில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் குரு பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரண ருண ரேகஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் தெளிவான பேச்சு நிறைந்த செயல்திறனும் கொண்ட உங்களுக்கு நீங்கள் சார்ந்துள்ள துறையில் புதிய பொறுப்புகளை நீங்கள் ஏற்கொள்வீங்க. நண்பர்கள், கூட்டாளிகள் என உங்களுடைய வேலைகளில் பங்கு கொள்வாங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் தேவையான உதவிகளை செய்வாங்க. முக்கிய விஷயத்தில் நீங்கள் நன்றாக சிந்தித்த பிறகு சரியான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. புதிய ரகசியங்களை நீங்கள் அறிவிப்பீங்க. குடும்பத்தில் ஓரளவு நிம்மதியான சூழ்நிலை தொடரும் என்றாலுமே அதை உங்களின் முன்கோப பேச்சுக்களால் நீங்கள் கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். அரசு வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கணக்கு வழக்குகளில் சரியாக வைத்து கொள்ள வேணும். மற்றபடி குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. குறிக்கோள்களை நோக்கி நீங்கள் படிப்படியாக முன்னேறக்கூடியதாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பாதுகாக்க சட்டப்படி நடவடிக்கைகளை நீங்கள் எடுப்பீங்க. எதிர்பாராத பல நன்மைகள் எதிர்பாராத சூழ்நிலைகளில் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிர்வாகத்திறனை கூடக்கூடியதாகவும் முக்கியமான காரியங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆத்ம சக்தியால் மனதை கட்டுப்படுத்தக்கூடிய மறைமுக கலைகளில் நீங்கள் தேர்ச்சிப்படுவீங்க. நஷ்டம் வரும் என்று நினைக்கும் விஷயங்களில் ஈடுபட மாட்டீங்க. நண்பர்களுடைய பொறாமைகளும் அலட்சியங்களுக்கும் ஆளாக வாய்ப்பு உள்ளதால் அவர்களிடம் எந்த ஒரு ரகசியத்தையும் நீங்கள் கூற வேண்டாம். பொருளாதார நிலையை பொறுத்தவரை வெளிநாட்டு தொடர்பு செய்யக்கூடிய வர்த்தக லாபம் உங்களுக்கு கூடக்கூடியதாக இருக்கு. எதிரிகளின் பலன் குறையக்கூடியதாகவும் பயணங்களின் மூலம் முக்கியமான எண்ணங்கள் ஈடேறக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்களில் அலட்சியம் இருந்தாலுமே திட்டமிட்டபடி நீங்கள் பணியாற்றி வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். துணிவையும் தன்னம்பிக்கையுடன் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது என்றாலும் மிகையாகாது. உத்தியோகர்கள் சக ஊழியர்களுடன் ஒற்றுமையாக பழக வேண்டும். மேலதிகாரிகளால் சிறு உபத்திரங்கள் இருப்பினும் அதனை பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வேலைப்பளு கூடினாலும் தேவைக்கேற்ற சக ஊழியர்கள் உதவுவாங்க. அலுவலக வேலையில வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய கடமைகளில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருப்பீங்க.
பயணங்களில் எதிர்பார்த்த ஒரு லாபங்களை நீங்கள் பெறுவீங்க. ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரிகள் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. உங்களுடைய செயல்களை சராசரியாக நீங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகவும் வாடிக்கையாளர்களை கவருவதற்கு கடைகளை நீங்கள் அழகுபடுத்தக்கூடியதாக இருக்குது. சீரான வருமானத்தால் பழைய கடன்களை நீங்கள் அடைத்து விடுவீங்க. கூட்டாளிகளுடன் எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகள் எதிரிகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு. கட்சியில புதிய பணிகளை நீங்கள் சாதுரியமாக செய்து முடிப்பீங்க. செல்வாக்கு உயரக்கூடியதாக இருக்கு. சம்மதம் இல்லாத விஷயங்களை நீங்கள் தலையிட வேண்டாம். தொண்டர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் தாமதமாகவே கிடைக்கும். ஆனாலும் ஒப்பந்தங்களை தீர்த்து நல்ல பெயரை நீங்கள் எடுப்பீங்க. ரசிகர்களை உற்சாகப்படுத்த அவர்களுடைய பேராதரவை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்மணிகள் குடும்பத்தாரின் மதிப்புடன் கௌரவத்துடனும் நடந்து கொள்வாங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி காண்பிக்கக்கூடியதாகும். பண குழப்பம் உங்களுக்கு தீரக்கூடியதாகவும் இருக்குது. எதிர்கால தேவைக்கேற்ப உங்களுடைய சேமிப்பு திட்டங்களை நீங்கள் சேர்வீங்க. வேலையில் புது உற்சாகம் சுறுசுறுப்பு காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் சேமிப்பு திட்டங்களை நீங்கள் சேர்வீங்க. வேலையில் புது உற்சாகம் ஏற்படக்கூடியதாக. மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நீங்கள் மயங்க வேண்டாம். மாணவ மணிகள் முயற்சிக்கேற்றவாறு மதிப்பெண்களை பெறுவாங்க. பெற்றோர்களுடைய ஆதரவு, நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆன்மீகத்தில் உங்களுடைய விளையாட்டில் நேர்த்தியாக நீங்கள் ஈடுபடுவீங்க. படிப்பிற்காக போதிய பயிற்சிகளை தவறாமல் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு அனுகூலம் சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்குது. விஷ்ணு காயத்ரி, விஷ்ணு சமஸ்கார நாமம் கேட்பது நல்லது. ரத்த அழுத்தம், சர்க்கரை பிரச்சனைகளை பார்த்து கொள்வது நல்லது. முதுகு தண்ட உடற்பயிற்சி செய்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நன்மை பயக்க இரண்டரை ஆண்டு காலத்துக்கு சனி பகவான் நன்மை செய்ய போகிறார். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அசையும் அசையா சொத்துக்கள் சேரக்கூடியதாக இருக்கு. வாகன அமைப்புல உங்களுக்கு அனுகூலம் உண்டாகலாம். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி காண்பீங்க. பிள்ளைகளுடைய விஷயத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தியாகும். பெற்றோர் பெரியோர் தேக ஆரோக்கியத்துல மட்டுமே மிகவும் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. தொடர்ச்சியாக இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே தீர்வதை கண்கூட நீங்க பார்ப்பீங்க. தனிப்பட்ட முறையில நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மதிப்புகள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை அடையக்கூடியதாக இருக்கு. புதிய பொறுப்புகளுக்கு வரக்கூடியதாகவும் வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகமாக முடியக்கூடியதாக இருக்கு. தேக ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் இனி உங்களுக்கு சரியான மருத்துவம் பார்க்கக்கூடியதாக இருக்கு. சிறிய அறுவை சிகிச்சை அல்லது வேறு மருத்துவம் பார்க்க சரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
தொழில், வியாபாரம், படிப்பு, உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பரிபூர்ணமாக நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல அந்தஸ்தையும் கௌரவத்தையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அதிக தங்க நகைகளை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சகோதர சகோதரிகள் வகையில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றமும் திருமண யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பகைகள் விலகும், நோய்கள் மறையும், கடன்கள் அனைத்துமே தீரக்கூடியதாக இருக்குது. ஏற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த காலகட்டம் யதார்த்தமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் காத்திருக்கு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு தொழிலில் அபராதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். நல்ல லாபம், அங்கீகாரம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு என அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொட்ட காரியங்களில் வெற்றி தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கண் தொடர்பான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுத்திய உறவினர்கள் விலகி செல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் மே பதினெட்டாம் தேதி முதல் கேது நான்காம் இடத்துல வந்து அமர்வதால் தாயாரின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். வாகனத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ராகுவின் நிலையால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வீடு தேடி வரும். பழைய விருந்தினர்களுடைய வருகையால் உங்களுடைய வீட்டில் கலகலப்பான சூழ்நிலைகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் யோகா, தியானம் இவற்றில் உங்களுடைய மனம் ஈடுபாடு அதிகரிக்கும். புது புது சிந்தனைகள் உங்களுடைய மனதுக்குள் தோன்றும். வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இல்லத்தரசிகள் வீட்டில் மதிப்பு கூடக்கூடியதாகவும் உங்களுடைய பேச்சுக்கு குடும்பத்தார் முக்கியத்துவம் அளிப்பாங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேரும். கணவர் உங்களின் புதிய முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பாங்க. பேச்சில் கனிவு பிறக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவ மணிகள் படிப்பில் ஆர்வம் பிறக்கக்கூடியதாகும். கெட்ட நண்பர்களை ஒதுக்கி தள்ளுங்கள். பெற்றோரின் விருப்பங்களை பூர்த்தி செய்யுங்கள். விளையாட்டு போட்டிகளில் பரிசு பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்த்து விட்டு இருப்பது உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தேங்கி கிடந்த சரக்குகளை நீங்கள் சாமர்த்தியமாக விற்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனாலுமே வருமானத்தில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. உடன் பணிபுரிவோருடன் அனுசரணையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த தொழில் புரிவோர் சிறந்த சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியிருக்கும். ஆனாலுமே உழைப்புக்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தொழில் நிமித்தமாக நீண்ட தூர பயணம் போக வேண்டி வரும். மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிரிகளுடைய வகையில் அசட்டியாக இருந்தால் கூடாது. அது மட்டும் இல்லாமல் புதிய வீடுகள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. பண விஷயத்தில் தொடர்ந்து அக்கறை தேவை அப்படின்னு சொல்லப்படுது.
பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். கிழக்கு வடக்கு பார்த்த திசைகளில் அதிர்ஷ்டமான இருக்கக்கூடியதாகவும் சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய ஓரைகள் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.